சரிங்க, இதுவரையிலும் வந்து கணிதம் போட்டாச்சு. ஆஹ் லக்னம் கணிக்கிறது எப்படி, ராசி கணிக்கிறது எப்படி, நட்சத்திரம் கணிக்கிறது எப்படி, அதுக்கப்புறம் திசா புத்தி கணிக்கிறது எப்படி, இதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு ஜாதகத்தை எப்படி வடிவமைக்க போறோம். ஓகேவா? ஒரு குழந்தை பிறந்தா இந்த ஸ்டேஜ் எல்லாரும் காத்துட்டு வரணும். ஒரு கட்டத்தை எப்படி வடிவமைக்க போறோம், அது வாக்கிய முறையில பண்றதுன்னு பாக்கலாங்களா? அந்த டேட் மட்டும் எனக்கு சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆவணி மாசம்
குழந்தை பிறந்த ஆங்கில தேதி சொல்லுங்க.
ஆங்கில தேதி முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
முப்பத்தொன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
இருபத்தஞ்சு தானே போடணும், இருபத்தஞ்சு தானே போன வாரம் போட்டோம்,
அது ஒண்ணு இருக்கு.
அது போட்டுடலாம். ஒண்ணு நான் போட்டுட்டு வந்துடுறேன், ஒண்ணு நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அது வந்து இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
இருபத்தெட்டு ரெண்டு
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் சொல்லுங்க.
குழந்தை பிறந்த நேரம் வந்து பதினொன்று ஐம்பத்தஞ்சு பிஎம்.
பதினொன்னு ஐம்பத்தஞ்சு பிஎம்.
ஐம்பத்தஞ்சு பிஎம்.
தமிழ் தேதி தமிழ் தேதி சரிங்க, தமிழ் தேதி பஞ்சாங்கத்துல பாத்துக்கலாம். ஆஹ் என்ன லக்னம் கண்டுபிடிச்சிங்க? லக்னம் இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இது டாபிக். இது ஜாதகத்தை எப்படி கண்டுபிடி.
தமிழ் தேதி வந்து மாசி மாதம் பதினாறாம் தேதி.
மாசி பதினாறு. லக்னம் என்ன வருதுங்க?
அவருடைய லக்னம் விருச்சிகம்.
விருச்சக லக்னம். எந்த பாதம்?
ஒன்றாம்
ஒன்பதாம் பாதமா? ராசி சொல்லுங்க.
ராசி அஞ்சு
விருச்சகம் என்ன பாதங்க? விருச்சகத்துல என்ன பாதம், என்ன நட்சத்திர பாதம்?
விருச்சிகம் நட்சத்திர பாதம்.
லக்னம் என்ற நட்சத்திரம்.
லக்னம் என்ற நட்சத்திர பாதம், சாரி, அனுஷம் மூன்றாம் பாதம்.
அனுஷம்
மூன்றாம் பாதம்.
மூன்றாம் பாதம். ஜென்ம ரா நட்சத்திரம்,
ராசி வந்து நட்சத்திரமா
ஜென்ம அல்லது ஜனன நட்சத்திரம்.
சந்திரன் என்ற நட்சத்திர பாதம் பூரட்டாதி இரண்டாம் பாதம்.
புரட்டாதி
இரண்டாம் பாதம். ராசி கும்பம்.
ஜென்ம ராசி
கும்பம்.
சரிங்களா? இப்போ ராசி கட்டமும் எப்படி அமைக்க போறோம்னு பார்க்க போறோம், அம்ச கட்டம் எப்படி அமைக்க போறோம்னு பார்க்க போறோம், பஞ்சாங்க உதவியோட இது வந்து செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல ராசி அமைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே போறது நல்லது, அப்படி இல்லைன்னா சைட்ல போடலாம், உங்க வசதி ஏத்தாப்புல இருக்கணும். ராசி அம்சத்தை எப்பயுமே பிரிச்சு போடக்கூடாது. பின்னாடி பார்ப்போம், தசவர்க்கம் அஷ்டவர்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசவர்க்க கட்டத்தையும் எப்படி வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணி பிரிக்க போறோன்றதையும் பார்ப்போம், அஷ்டவர்க்கத்தையும் பார்ப்போம். எல்லா விஷயங்களும் போக போக பார்க்கலாம். ஒண்ணு ராசி,
நவாம்சம்.
இன்னொன்னு அம்சம்.
ஒரு சில நவாம்சம்
நவாம்சம்னா ஏன் அதுக்கு பேர் வச்சிருக்காங்கன்னா ஒன்பதாவது கட்டம், தசவர்க்கத்துல ஒன்பதாவது கட்டம் வர்றதுனால நவம்னா ஒன்பது, ஒன்பதாவது கட்டம்னால நவாம்சம்னு வச்சிருப்பாங்க. வேற எதுவும் கிடையாது. அது தெரியாதவங்க நவாம்சம்னா ஒன்பது கிரகம் இருக்குது அப்படி இப்படின்னாங்க. தசவர்க்கத்துல வந்து ஒவ்வொன்று திரேகானம், சதுர்த்தாம்சம், பஞ்சாம்சம், சப்தமாம்சம், அஷ்டாம்சம், தசாம்சம், நவாம்சத்துல வரும். நவாம்சம்ன்றது ஒன்பதாவது கட்டம். ராசி இது அம்சம். இப்ப நம்ம லக்னம் கண்டுபிடிச்சாச்சா? என்ன லக்னம்? விருச்சக லக்னம். எப்பவுமே லக்னத்துக்கு முன்னாடி இங்க கிராஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா நீங்க லான்னு பெருசா கூட போட்டுக்கலாம். என்ன பாதம்னா அனுஷம் மூணாம் பாதம். ஓகேங்களா? இது ஒரு கணிதம். இது இப்போ அனுஷம் மூணாம் பாதம்னு நான் எடுத்துட்டு போயிட்டு அனுஷம் மூணுல டைரக்டா போட்டுருவேன், ஒன்னு ரெண்டு மூணுன்னு போட்டுருவேன். லக்னம் வந்து நவாம்சத்துல எங்க வரும் அப்படின்னாக்கா துலாத்துல வரும். அது வந்து என்னன்னா இது ஒரு கணக்கு இருக்குது. நம்ம ஆப்லயே இருந்து இது போட்டிருக்கோம். நான் என்ன போட்டிருக்கோம்னா யூடியூப் சேனல்ல சாரம் தெரியாத ஜோதிடர் சோரம் பவார்னு ஒரு டாபிக்ல போட்டிருக்கோம். அது வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி போற போட்டது. அது முக்கியமான டாபிக் போனால அது மட்டும் ரெக்கார்ட் பண்ணி அப்படியே போட்டிருக்கேன். ஏன்னா சாரம் சொல்லி கொடுக்கறது பெரிய தலைவலி வேலை. நான் இன்னைக்கு சொல்லி கொடுப்பேன், மறுநாள் மறந்து போயிடுவாங்க, திருப்பி வந்து கேட்பாங்க. ஒரு விஷயத்த பத்து வாட்டி சொன்னா கூட மறந்து போயிடுவாங்க. அதனால அதை மட்டும் யூடியூப்ல அப்படியே போட்டாச்சு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால அதை லிங்க் ஷேர் பண்ணி விடுறேன். அது கொஞ்சம் இது எப்படி வந்ததுன்றதுக்காக. இப்ப அனுஷம் மூணு அப்படின்னாக்கா இது மண்டலங்களா பிரிப்போம். இது வந்து மேஷ மண்டலம், இது சிம்ம மண்டலம், இது தனுசு மண்டலம்னு பிரிப்போம். இந்த மேஷ மண்டலத்துல வந்து பாத்தீங்கன்னா மூணு கிரகம் இருக்கும். ஒண்ணு வந்து கேது இருக்கும், இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் சுக்கிரன் இருக்கும், அதாவது அஸ்வினி, பரணி, இதுல சூரியன் இருக்கும். அப்புறம் வந்து இதுல சந்திரன். அந்த நட்சத்திர அடிப்படையில மூணு மூணா பிரியும். இதுல செவ்வாய் இருக்கும், செவ்வாய்க்கு அப்புறம் இதுல ராகு வருவாரு, ராகுக்கு அப்புறம் இதுல வந்து குரு வருவாரு, இதுல வந்து சனி வருவார்.
இதுல வந்து புதன் வருவாரு. என்னன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள். இந்த நான்கு பாத அடிப்படையில இப்ப அனுஷம் மூணாம் பாதம்னா அனுஷன்றது யாரு? சனி.
சந்திரன் குரு எப்படி சாமி பேசுங்க?
அப்பதானே சொல்லிட்டு வந்தேன். இந்த மண்டலம் இது நாலு மண்டலம் இது. அதுல பாருங்க ஃபுல்லா கிளியரா சொல்லியிருப்பாங்க. மூணு போடுங்க.
ஆமா, நாலு
மண்டலம் என்பது நாலு பாதங்களா வச்சுட்டு ஒரு ராசின்னு ஒரு மண்டலமா இருக்கும். இன்னொரு நாலு பாதங்கள் வச்சு ஒரு மண்டலமா இருக்கும். நாலு பாதங்கள் வச்சு ஒரு மண்டலமா இருக்கும். அஸ்வினி, பரணி, சுக்கிரன், கிருத்திகை சூரியன், ரோகிணி சந்திரன், மிருகசிருஷம் செவ்வாய், திருவாதிரை ராகு, புனர்பூசம் குரு, பூசம் சனி, ஆயில்யம் புதன். இப்படின்ற மாதிரி தான் ஒரு ஒரு மண்டலத்துக்கும் பிளானட் வந்து மூணு வயசா பிரிச்சு கொடுத்துருப்பாங்க. இந்த கான்செப்ட் தான் இது. அது தவிர்த்து வந்து இது இப்போ என்ன நட்சத்திரம் இது? அனுஷம் மூணு. அனுஷனா யாரு? சனியுடைய நட்சத்திரம். அனுஷனா யாரு? சனியுடைய நட்சத்திரம். சனியோட நட்சத்திரம்னா இங்கதான் சனி இருக்கிறாரு. அதனால ஒன்னு ரெண்டு மூணு மூணாம் பாதத்துல போட்டேன். சரிங்களா? அந்த கான்செப்ட் தான். அடுத்தது ராசி போடலாமா? ஜென்ம நட்சத்திரம் என்னங்க? பூரட்டாதி ரெண்டு. இங்க என்ன ராசி வருது? கும்ப ராசி. பூரட்டாதி ரெண்டுன்னா எங்க வரும்? இங்கதானே வரும். இதை கவனிக்கணும், இங்கதான் வரணும். அப்ப யாரு ஜென்ம ராசினா? சந்திரன். கரெக்டா? இப்போ பூரட்டாதி ரெண்டு. பூரட்டாதி யாரு அதிபதி? குரு. பூரட்டாதி அதிபதி யாரு? குரு. குருனா இந்த இடத்துல எங்க இருக்கு பாருங்க, இங்க இருக்காரா? அப்போ ரெண்டு தானே பூரட்டாதி ரெண்டு, ஒன்னு ரெண்டு இங்க வரும் சந்திரன். சரிங்களா? இது உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்றேன், இப்ப குழப்பிக்காதீங்க. அதுல பார்த்து ஒண்ணுக்கு நாலு முறை பார்த்தீங்கன்னா தான் புரியும். அடுத்ததுங்க இதெல்லாம் போட்டாச்சு. இப்போ மத்த பிளானட் வந்து பஞ்சாங்க உதவியோட இப்போ வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம் எடுத்துக்கணும். பஞ்சாங்கத்துல கிரகங்களுடைய நிலவரம் கொடுத்துருவாங்க. பேஜ் நம்பர் பதினாறு. பேஜ் நம்பர் பதினாறு. பேஜ் நம்பர் பதினாறுல ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம். ஆற்காடு சீதாராமையர் பஞ்சாங்கம்
பதினாறு வந்து தோழி வருஷம்
வாக்கிய முறையில இப்ப ஜாதகம் காமிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் திருகணித முறையில ஜாதகம் கணிப்போம்.
நவகிரக பாத
அதுல வந்து நவகிரக பாதச்சாரம்னு இருக்கும். சூரியன் கொடுத்துருக்கா?
ஆமா, சூரியன் சாரம்.
சூரியன் ஒவ்வொரு மாசங்கள் கொடுத்துருக்கா? ஒவ்வொரு மாசங்கள் கொடுத்துருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன மாசம் குழந்தை பிறந்திருக்கு?
மாசி மாசம்.
மாசி பதினாறாம் தேதி, மாசி பதினாறு. இப்ப மாசி எங்க இருக்கு பாருங்க,
ஏழு
இருக்கா?
ஏழு
மாசி மாசி அந்த இந்த இடத்துல மாசி இருக்கு. சரிங்களா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ரெண்டாயிரத்தி இருபத்தி
இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தமிழ் மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு குரோதி வருஷம் தான் பார்த்துட்டு இருக்கோம். குரோதி வருஷத்துக்கு ஃபுல்லா இந்த பஞ்சாங்கம் தான் இருக்கும், மாசி மாசம்.
மாசி மாசம்.
இப்போ அதனாலதான் இங்கிலீஷ் தேதி சொல்லல இருபத்தி எட்டு, ஏன்னா இங்கிலீஷ் தேதி இவங்க கொடுத்துருக்க மாட்டாங்க, தமிழ் பேர் தேதி தான் சொல்லியிருக்கேன். இப்ப மாசி பதினாறுனா பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னாக்கா மூணு ஏழு பத்து பதிமூணு தேதி கொடுத்துருக்கா? மாசி மூணாம் தேதி, ஏழாம் தேதி, பத்தாம் தேதி, பதிமூணாம் தேதி, பதினேழாம் தேதி கொடுத்துருக்கு. அது என்னன்னாக்கா சூரியன் அந்த இடத்துல இருந்து அடுத்தடுத்த நட்சத்திரத்துக்கு மாறிட்டே இருக்காரு. புரியுதுங்களா? இப்போ மாசி பதிமூணாம் தேதி என்ன நட்சத்திரத்துல இருக்காரு?
சரி.
சதயம் மூணாம் பாதத்துல இருக்காரு. சதயம் மூணாம் பாதத்துல இருக்காரு. இப்போ அதுக்கப்புறம் எதுல மாறுறாரு? என்னைக்கு மாறுறாரு? பதினேழாம் தேதிக்கு தான் சதயம் நாலாம் பாதத்துக்கு மாறுறாரு. என்ன நட்சத்திரத்துக்கு மாறுறாரு?
சதயம்
சதயம் நாலாம் இது பாதத்துக்கு மாறுறாரு. இப்ப சதயம்னா எங்க வரும்? சதயம்னா எங்க வரும்?
கும்பத்தோறும்.
கும்பத்துல வரும் சூரியன். சதயம்னா ராகு, கரெக்டா? ராகு நாள்னா சதயம் மூணு தானே கும்பம், அதுலயே கொடுத்துருப்பாங்க. இப்ப நான் இங்க போட்டுட்டேன்ல, இதுலயே கொடுத்துருப்பாங்க பாருங்க. பதிமூணாம் தேதிக்கு கும்பம் கும்பம்னு கொடுத்துருக்கா பாருங்க பக்கத்துல. அப்ப நான் போட்டது கரெக்ட் தானே? கும்பம் கும்பம், சரிங்களா? அப்போ சூரியன் இங்க போட்டாச்சு, நவாம்சத்துலயும் சூரியன் அங்க போட்டாச்சு. அடுத்தது யார் பார்க்கணும்?
பெருமாள்.
லக்னம் பார்த்தாச்சு, சந்திரனையும் பார்த்தாச்சு. சந்திரன் வந்து பஞ்சாங்கத்தை பார்த்து போடக்கூடாது, இதுல கொடுத்துருப்பாங்க, பார்த்து போடக்கூடாது, தப்பாயிடும். ஏன்னா முப்பது நாளைக்கும் மாறிட்டே இருக்காரு அவரு. முப்பது நாள் மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு நாலு வாட்டி மாறுவார். பாதம் மாறுது இல்ல, ஒரு நாளைக்கு அறுபது நாளைக்கு நாலு வாட்டி மாறிட்டே இருப்பார், நாலு பாதம் மாறுவார். அதனால பஞ்சாங்கத்தை பார்த்து சந்திரனை ஃபில் பண்ணக்கூடாது. சந்திரனுக்கு அப்புறம் யார் வருவா? செவ்வாய். செவ்வாய் பார்க்கலாமா? பாருங்க பார்க்கலாம், பதினெட்டாம் பக்கம் அப்படியே திருப்புங்க. ஒவ்வொரு பிளானட்டும் கொடுத்துருப்பாங்க அவங்க. மாசி மாசம் இருங்க,
ராசி
மாசி மாசம் இங்கே வருது சாமி.
செவ்வாய். செவ்வாய்க்கு தான் மாசி பார்க்கணும். செவ்வாய் எங்க இருப்பாரா?
வக்ர நிவர்த்தி
செவ்வாய்
வக்ர,
ஒன்பது முப்பத்தஞ்சு
செவ்வாய் சாமி.
ஆமா வக்ர அப்ப கொடுக்கல.
நிவர்த்தி
அதுக்கு முன் மாசம் பாருங்க,
தை
தை இருபத்தி ஆறாம் தேதி என்ன நட்சத்திரத்துக்கு போறாரு?
புனர்பூசம் ஒன்றாம் பாதம்
புனர்பூசம் ஒன்னாம் பாதத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன தேதிக்கு பங்குனி தான் போறாரு. புனர்பூசம் ஒண்ணுக்கு புனர்பூசம் ரெண்டு போறாரு. பங்குனி ஒன்னாம் தேதி புனர்பூசம் ரெண்டு போறாரு. அப்ப மாசி மாதம் ஃபுல்லா ஒரே நட்சத்திரத்துல வக்கரமா இருக்காரு. அப்படின்னா புனர்பூசம் ஒண்ணுல இருக்காரு. புனர்பூசம்னா எங்க வருங்க? புனர்பூசம் ஒன்னாம் பாதம் எங்க இருக்கும்?
ரிஷபம்
ஒன்னு ரெண்டு மூணு பாதம் இருக்குமா? நாலாம் பாதம் இங்க போகும். அப்போ இங்க யார் போடணும்? செவ்வாய். கடகமா போட்டிருக்க
புனர்பூசம் நாலு நாலு வந்து கடகத்துல வரும்.
நாலு. இப்ப இல்ல என்ன கொடுத்துருக்கு? புனர்பூசம் ஒண்ணு தானே கொடுத்துருக்காரு.
ஒண்ணு வந்து மிதுனம்.
ஓகேவா? மிதுனம். அப்ப புனர்பூசம்னா அதிபதி யார்? குருவா? ஒன்னாம் பாதமா? உங்க குரு இந்த மண்டலத்துல இருக்காருன்னா இங்க போடணும் செவ்வாய. அப்ப அங்கேயே கொடுத்துருக்கா பாருங்க. புனர்பூசம் ஒண்ணு செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதி மிதுனம் ராசியில அம்சத்துல எங்க கொடுத்துருக்காரு?
இதுதான்
மேஷமா? மேஷம் போட்டது கரெக்டா? செவ்வாய. ஓகே. அடுத்தது யாருங்க? புதன். புதன் போலாமா?
புதன்.
புதன் பாருங்க அப்படியே எங்க இருக்காருன்ட்டு. அது கீழே கொடுத்துருப்பாங்க பாருங்க.
புதன் சார் மாசி வந்து
மாசியில தை மாசம் தான் இருக்கு.
இங்க பாருங்க, புதன் இங்க ஸ்டார்ட்.
மாசி
தை திருப்புங்க, மாசி வருதா பாருங்க,
பின்னாடி
திருப்புங்க. இருக்கா? என்ன தேதி கொடுத்துருக்காரு?
ஒன்று மூணு ஆறு பதினெட்டு பதினொன்று இருபது பதினாலு பத்தொன்பது இருபத்தஞ்சு
இப்போ பதினாலாம் தேதி கொடுத்துருக்கு, பத்தொன்பது கொடுத்துருக்கு. இப்ப நம்ம குழந்தை பிறந்தது பதினாறு. இப்ப பதினாலாம் தேதி என்ன நட்சத்திரத்துல இருக்காரு? பூரட்டாதி.
நாலாம் பாதம்.
ஓகேங்களா? பூரட்டாதினா என்ன நட்சத்திரம்? குருவோடைய நட்சத்திரம். பூரட்டாதி நாலு எங்க இருக்கும்? மீனத்துல இருக்குமா? அப்ப இங்க யாரு போடணும்? புதன் போடணுமா? புதன் தானே பாக்குறீங்க. நாலாம் பாதமா? அப்போ இதுலதான் குரு இருப்பாரு. ஒண்ணு ரெண்டு மூணு நாலுல இருப்பாரு. அப்ப இங்க போடலாமா குருவை? புதன் இங்கேயும் போட்டாச்சு, புதன் அங்கேயும் போட்டாச்சு. கரெக்டா இருக்கா பாருங்க. ராசியில மீனம், அம்சத்துல அம்சத்துல சிம்மமா போட்டிருக்கு பாருங்க,
சிம்மம்
மீனம் கடகம் சாமி, கடகம் சாமி.
கடகம். ஓகேங்களா? பத்தொன்பதாம் தேதி தான் உத்திரட்டாதிக்கு போறாரு. புரியுதா?
பத்தொன்பதாம் தேதி உத்திரட்டாதிக்கு போறாரு. இப்ப பார்க்கும்போது தப்பா போடக்கூடாது. புதனுக்கு அப்புறம் யாருங்க? குரு.
வேற
குரு எங்க இருக்காரு பாருங்க. மாசி மாசம்,
ஒன்று ஆறு பதினாறு இருபது சார்.
மாசி மாசம் குரு கொடுத்துருக்காரு.
சாமி ஒரு மாசி மாசம் வந்து இருபத்தி எட்டு
ஆமா, இங்க பாருங்க குரு
இருபத்தி எட்டு சாமி, இருபத்தி எட்டு இருபத்தி ஆறு
இருபத்தெட்டு இருபத்தாறு இருபத்தாறு
இருபத்தி ஆறு ரோகிணி ரோகிணி
இருபத்தெட்டு
இருபத்தி நாலாம் பாதம் ரிஷபம்.
நாலு ரிஷபம்
இருபத்தெட்டு இருபத்தி ஆறுனா இருபத்தி ஆறு நாழிகை. அது அது என்ன வந்து எப்படி போறதுன்னா, ஒரு ஜாதகத்தை இருபத்தி எட்டாம் தேதி கணிச்சிங்கன்னா நாழிகை அடிப்படையில அது கணிக்கணும். இப்ப இருபத்தி ஆறு நாழிகைக்குள்ள பிறந்திருந்தா அவர் ரோகிணி நாலாம் பாதத்துல இருப்பாரு. இருபத்தி ஏழாவது நாழிகை இல்ல இருபத்தி ஆறு நாழிகைக்கு மேல பிறந்திருந்தா ரோகிணி நாலாம் பாதத்துக்கு போயிருப்பாரு. ரோகிணி மூணுக்கு இருப்பாரு. ரோகிணி நாளைக்கு எப்ப போறாரு? இருபத்தி எட்டாம் தேதி இருபத்தி ஆறு நாழிகை இருபத்தி ஆறு வினாடிகள ரோகிணி நாலுக்கு போறாருன்னு அர்த்தம். புரியுதுங்களா? அப்போ போடும்போது எப்படி போடணும்னு அதையும் பார்த்துக்கணும். என்ன பண்ணலாம்? குருவ
ரோகிணி மாசி மாதம் இருபத்தி
குரு வந்து ரிஷபத்தில் இருக்காங்க.
ரிஷபத்துல இப்ப குரு வந்து ரிஷபமா இங்க பாருங்க, இருபத்தி எட்டாம் தேதி ரோகிணி நாலுல இருக்காரு. ஓகேங்களா? அப்ப குழந்தை என்ன தேதியில பிறந்திருக்கு? பதினாறாம் தேதியில பிறந்திருக்கு. பதினாறாம் தேதியில பிறந்திருக்கு. அப்ப முன்னாடி தானே பார்க்கணும். அப்போ தை மாசம் வக்கரத்திலே இருக்கிறாரு, வக்கர நிவர்த்தி அடைகிறாரு. மார்கழி மாசத்துல ரோகிணி மூணாம் பாதத்துல இருக்காரா பாருங்க.
ஆமா.
பன்னெண்டாம் தேதி மார்கழி பன்னெண்டு, ரோகிணி மூணு, ரிஷபம் மிதனம். இப்ப ரோகிணினா என்ன வரும்? குரு இங்க வருமா? அவர் என்ன பாத்துல ரோகிணி மூணு, சந்திரன் இங்க இருக்காரா பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு, குரு இங்க போடணும். ஓகே, அடுத்தது அடுத்து என்ன பண்ணோம்?
வெள்ளி.
ஆஹ் சுக்கிரன். சுக்கிரனுக்கு பாருங்க, அது கீழே இருக்கும் பாருங்க. சுக்கிரன் சுக்கிரன் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அடுத்த அப்படியே மாசம் மாசத்தை பார்த்துட்டே வரணும்.
எல்லாம் ஒண்ணு இருபது ஆறு பதினாலு இருபத்தி
மாசி மாசம் சாமி ஒண்ணு
ஓகே, பதினாலாம் தேதி இருபதாம் தேதி.
இருபது
இப்ப நம்ம பதினாலே எடுத்துக்கலாம்ல,
இருபதாயிரம் வாங்க சாமி. இருபதாயிரம் பரவாயில்ல கிட்டே இருக்கு.
கிட்ட இருக்கிறது கிடையாது. அடுத்த தேதி எப்ப மாறுறாருன்னு கணக்கு. அடுத்து இருபது மாறல, இருபது ரெண்டாம் தேதி பங்குனி ரெண்டு தான் மாறுறாரு.
ரெண்டாம் பாதம்.
வகர ஆரம்பம்னு கொடுத்துருக்கு. அப்போ பதினாலாம் தேதி என்ன கொடுத்துருக்கு?
ரேவதி ரெண்டு.
ரேவதி ரெண்டு.
மீனம்
பக்கத்துல இருக்குன்னு போட்டு பங்குனி ஒன்னாம் தேதிக்கு நீ ஜாதகம் எழுதுறீங்கன்னு வச்சுங்க. அப்ப என்ன பண்ணக்கூடாது? இது ரெண்டாம் தேதி தான் பக்கத்துல இருந்து அது போட்டுறக்கூடாது. புரியுதுங்களா? அதுக்கு முன்னாடி என்ன இருக்கோ அதுதான். ரெண்டாம் தேதி ஐம்பத்தி ஏழு நாளைக்கு தான் ரேவதி மூணுக்கு போறாரு. ஐம்பத்தி ஏழு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் குழந்தை பிறந்தா எங்க போறீங்க? ரேவதி ரெண்டுல தான் போடணும். புரியுதா? அப்போ என்ன போடலாம்? இப்போ யார் பார்த்துட்டு இருக்கோம்?
மீனத்தில்
மீனம் மீனம்.
சுக்கிரனை. சுக்கிரனை வந்து பாக்குறீங்க. சுக்கிரன் ரேவதி ரெண்டா?
ஆமா சாமி.
ரேவதினா இது புதன். புதன் இந்த இடத்துல இருப்பாரு. அப்ப இங்க போடணும். சுக்கிரன் மகரத்துல இருக்காரா பாருங்க. போட்டாச்சா? சுக்கிரனுக்கு அப்புறம்
சனி.
சனி சொல்லுங்க.
சனி மாசி மாதம் நாலு பதினஞ்சு
மாசி மாதம் மாசி மாதம் நாலாம் தேதி பதினஞ்சு என்ன போட்டிருக்கு பாருங்க.
நாலு பதினஞ்சு சாமி.
இருபத்தி மூணு ஜீரோ மேற்கு அஸ்தம்.
பதினஞ்சு ஜீரோ
மேற்கு அஸ்தமனம் தான் கொடுத்துருக்கு. பாதசாரம் மாறத்து கொடுத்துருக்கா? கொடுக்கல. அப்ப நாலாம் தேதி சதயம் நாலுல இருக்காரு.
நாலு.
பங்குனி மாசம் பூரட்டாதி ஒண்ணுக்கு வராரு. சரிங்களா? இப்ப நாலு சதயம் நாலு சனி வந்து சதயம். சதயம் எங்க வரும்? இந்த வருமா அவிட்டம் சதயம்.
கும்பம் கும்பத்துல வரும் சாமி.
அப்ப யாரு போடணுங்க? சனி. சதயம் அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாரு? பூரட்டாதிக்கு போறாரு. அதுல ராகு நட்சத்திரம் தான் இருக்கிறார். இந்த வருஷம் ஆஹ் கிட்டத்தட்ட மாசி மாசம் வரைக்கும் ராகுவோடைய நட்சத்திரம் தான் சனி டிராவல் ஆயிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அவருடைய குரு நட்சத்திரத்துக்கு போவார். நிறைய பலன்கள் அப்ப மாறும். ஓகே, சதயம் போது ராகு நட்சத்திரம் நாலா? இங்க வந்து மீனத்துல வருதா பாருங்க. நாலு நகா
மூணு சனி.
சார், ஆமாம் சார். ராகு பாருங்க,
ராகு. ராகு வந்து மாசி மாசம் பத்து முப்பத்தி ரெண்டு.
மாசு கொடுத்துருக்கா?
ஆ மாசி மாசம் பத்தாம் தேதி பூரட்டாதி நாலாம் பாதம்.
ஆஹ் பூரட்டாதி நாலு.
மீனம்
பூரட்டாதி நாலுல இங்க வந்துருமா ராகு? இங்க வந்துருமா கடகத்துல? ஆஹ் இப்ப ராகு கேது கொடுத்துருக்காரா பாருங்க.
ஏழு
அது பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரே விஷயம் தெரிஞ்சுங்க, அது ஆப்போசிட்டா போட்டுடலாம்.
அது வாபஸ் அப்படியே வாபஸ்.
கேது இங்கே கேது ஒண்ணு தெரிஞ்சுங்க, இதுக்கு மட்டும்தான் ஏழு வாசி நவாம்சம் ராசி சதுர்த்தாம்சம் எல்லாம் வரும். பஞ்சமாம்சம் எல்லாம் ஒரே இடத்துல வந்து உட்காருவாங்க. ஒரே இடத்துல ராகு கேது இருக்கும்னா இது ஒரே இடத்துல இருக்குன்னா பயப்படக்கூடாது. சில சக்கரங்கள்ல ராகு கேதுக்கள் ஒரே இடத்துல உட்காருவாங்க. ஓகேங்களா? எல்லா இடத்துலயும் ஏழு ஏழா இருப்பாங்கன்னு சொல்றது கிடையாது. அந்தந்த லாஜிக் ஏற்றாப்புல மாறுபாடு இருக்கும்.
அதே போல இது ஓரா சக்கரம்னு இருக்கு. ஓரா சக்கரத்திலேயே ராகு கேது ஒரே ராசியில தான் உட்காராங்க. ஏன்னா ஆண் ராசி, இங்க ஆண் ராசி இருந்தா இது ஆண் ராசி. இது இப்ப பெண் ராசியில ராகு இருக்காருன்னா பெண் ராசியில தான் கேது இருப்பாரு.
அது தென்காசி தானே.
ஆமா, இது பெண் ராசின்னா இது பெண் ராசியில கேது இருப்பாரு. ஆண் ராசியில இருந்து ஆண் ராசியில தான் கேது இருப்பாரு, ராகு கேது இருப்பாரு, ரெண்டு பேருமே. அப்ப ஓர சக்கரம் போடும்போது அதுக்கேற்ற போல மாறுபாடு. போட்டாச்சுங்களா? லக்னம் போட்டாச்சு, சூரியன் போட்டாச்சு, சந்திரன் போட்டாச்சு, செவ்வாய் போட்டாச்சு, அடுத்தது புதனை போட்டாச்சு, குருவை போட்டாச்சு, அடுத்தது சனி, சுக்கிரன் வரும்ல, சுக்கிரனை போட்டாச்சு, சனி போட்டாச்சு, ராகு போட்டாச்சு, கேது போட்டாச்சு. பத்து கிரகங்களும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஒரு ராசி கட்டம் ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதை எழுதிக்கிங்க.